அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu arts இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ரீபெயிண்டிங் ஒர்க்கை பற்றி தான். வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம மழை பெஞ்சால் உடனே வாலில் வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அதுக்கு என்ன காரணம்னா, ஃபுல்லாகவே நம்ம அவுட்டரில் வந்து இந்த கலர் அடிக்காது தான் ஃபஸ்ட்டு காரணம். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, உள்ளே மட்டும் கலர் அடிச்சுட்டு வெளிப்பக்கம் அடிக்காமல் அப்படியே விட்ருவீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே அது தண்ணி ஊற ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெயிண்ட்டு உரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு ப்ராப்ளம் வரத்துக்கு இதை பாருங்கள், எந்த அளவுக்கு உரியுது பாருங்கள். இது உரியறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நம்ம அவுட்டரில் வந்து பெயிண்ட் அடிக்காத தான் ஃபஸ்ட்டு காரணம். நீங்கள் வந்து எப்பயுமே உள்ளே அடிக்கிறோமோ என்னவோ, ஃபஸ்ட்டு வந்து வெளியில் அடிச்சிடணும். வெளியில் நீங்கள் கலர் அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லீக்கேஜ் ப்ராப்ளம் எல்லாம் வராது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் நம்ம போகிற லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உரியறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நம்ம வந்து அவுட்டரில் வந்து கலர் அடிக்காத தான் ஃபஸ்ட்டு காரணம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துடணும். ஃபுல்லாகவே இருக்கிற இதெல்லாம் உரிய ஆரம்பிக்குதோ அந்த பெயிண்ட்டு ஃபுல்லாகவே உரிய ஆரம்பிக்கிற பெயிண்ட் எல்லாத்தையும் வந்து ஒரு தகடு வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கணும் ஃபுல்லாக. ஏன்னா இது வந்து தண்ணி இருக்கிற இடம், திரும்ப நீங்கள் இதுக்கு மேலே கலர் அடிச்சிங்கன்னா திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து தகடு வச்சு ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துடணும். இது ஏன் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து பட்டி பார்க்காத சோறு, இது வந்து டைரெக்டாக கலர் அடித்த சோறு. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், தகடுலேயே போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா, டாம் ஸ்மார்ட் கேரில் வந்து டாம் ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். இதை பார்த்தீங்க ஏஷியனில் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஸ்மார்ட் கேரில் வந்து டாம் ஷீட்டு. இது வந்து நம்ம இது வந்து இன்டீரியரும் வரும், எக்ஸ்டீரியரும் வரும். நம்ம இதில் வந்து அட்வான்ஸாக என்ன பண்ணுறோம், எக்ஸ்டீரியரில் போட்டுறோம். ஏன்னா தண்ணி வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து டாம் ஷீட்டை வந்து நம்ம இன்டீரியர்லேயே யூஸ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஒரு கோடை அப்ளை பண்ணோம். அதேமாரி அது கலக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு அது மிக்சிங்கை வந்து கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது நீங்கள் பட்டி பார்த்த ஒரு வாளுக்கு ஒரு மிக்சிங்கு, நீங்கள் நார்மலாக டைரெக்டாக அடிக்கிற வாளுக்கு ஒரு மிக்சிங்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து உரியறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் உரியாது. மெயின் அதுதான். இதுக்கு என்ன மிக்ஸ் பண்ணுறோன்னா வாட்டர் மட்டும் தான், தண்ணி மட்டும் தான் மிக்ஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து நம்ம தேவையான அளவுக்கு வாட்ரு. நீங்கள் ஒவ்வொரு பக்கெட்லேயும் நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த பக்கெட்லேயே இருக்கும் எவ்வளோ மிக்ஸ் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே அதிலே போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு வந்து அப்ளை பண்ணுறோம் எல்லாமே. இது கிராக் பேஸ்டெல்லாம் ஃபுல்லாகவே கிராக் பேஸ்ட் வச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோடு வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணோம். இது ஏன் ப்ரெஷ் போடுறேன்னா, ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இது ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம <clears throat> ப்ரைமர் வந்து அப்ளை பண்ண முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ரோலரில் போட்டால். அதுக்காக வந்து நம்ம ப்ரெஷ்லேயே ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலர் போடும்போது கூட சூப்பராக நம்ம ரோலர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரெஷ்ஷில் வந்து கவரேஜ் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரோலரில் பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து ப்ரெஷ்ஷில் பண்ணுறோம். அதுக்காக தான் இது ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம எல்லாமே பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் பண்ணுவோம். எல்லாமே painting, art, design, house painting நம்ம இதை மட்டும் தான் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கோடு போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அல்டிமா தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம ஏஷியன் பெயிண்டில் பார்த்தீங்கன்னா அஃபெக்ஸ் அல்டிமா. இது அல்டிமா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது, நல்லாவே இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது வந்து எக்ஸ்டீரியர் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து படிக்கட்டு உள்கூடு ஃபுல்லாகவே, ஏன்னா அவுட்டர்லேருந்து தண்ணி நிறைய ஊற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம அட்வான்ஸாக என்ன பண்ணுறோம், அல்டிமாவே யூஸ் பண்ணுறோம். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கோடு வந்து டாம் ஷீட் ஒரு கோடு போட்டிருக்கிறோம். அது போட்டு முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் திரும்ப அல்டிமா ஒரு கோடு, ஃபஸ்ட்டு கோடு போட்டுட்டு ட்ரை அவுட்டு திரும்ப செகண்ட் கோடு. எப்பயுமே பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஈரத்தோட ஈரமாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிட்டீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 hour 5 ஹவராவது காய விடணும். காஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அடுத்த அடுத்த லேயர் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து காயறதுக்கு முன்னாடியே வந்து உடனே அடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு என்ன உடனே என்ன ஆகுனா அது வந்து உரிய ஆரம்பிச்சிடும். அப்படி உரிய ஆரம்பிச்சிட்டுனா நீங்கள் அடித்தது எல்லாமே வேஸ்ட்டு. அதேமாதிரி இந்த கலர் மிக்ஸ் பண்ணும்போது உள்ளெல்லாம் நிறைய ஸ்டெயினர் இருக்கும். நீங்கள் ஓரத்தில் இந்த கலர் வந்து சரியாக கவரேஜ் ஆகிறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து சரியாக மிக்ஸ் பண்ண மாட்டீங்க. அது நம்ம வந்து கையை வச்சு ரொம்ப ஃபுல்லாகவே அந்த ஓரத்தில் ஸ்டெயினர் வந்து மிஷின் ஸ்டெயினர் எல்லாமே வந்து ஓரத்தில் தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே கையை வச்சு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. அப்படி மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது கவரேஜ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே ஆற்றி எடுத்துகிட்டு திரும்பவும் அதேமாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே அல்டிமாவில் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம 1 லிட்டருக்கு 400 ml அந்த மாதிரி தண்ணி நீங்கள் எவ்வளோ மெட்டீரியல் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கவரேஜ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி பண்ண மிக்சிங்கிறது பெயிண்டில் பொறுத்தளவுக்கு மிக்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயரை வந்து ப்ரெஷ்ஷில் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ரோலரில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து ப்ரைமர் என்னும்போது நம்ம அது ரொம்ப சிரமமாக இருக்கும் டேம் ஷீட் என்னும்போது. அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணி ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோலரில் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒர்க்கும் குயிக்காக முடியும். ரோலரினோட யூஸ் என்னென்னா நம்ம ஒர்க்கு வந்து குயிக்காக முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது இந்த மாதிரி 2 கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம்ன்றது கொஞ்சம் கூட வராது. அதேமாதிரி அவுட்டரில் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் அந்த கலர் அடித்தா மட்டும்தான் லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது. அவுட்டர்லேயும் அதேமாதிரி 2 கோடு போட்டுங்க. அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் இன்டீரியரில் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Painting, art, design, house painting நம்ம என்னென்ன வீடியோனா எல்லாமே போட்டிருக்கிறோம். பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், நம்ம வேறு எந்த வீடியோவும் போட மாட்டோம். அதேமாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நமக்கு கால் பண்ணி கேளுங்க. நம்ம உடனே உடனே நம்ம எல்லாமே டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவோம். அதேமாதிரி நம்ம channel Janu Arts, JANUARTS, Janu Arts பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் இது ரீபெயிண்டிங் ஒர்க். இது அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.